பாஜக பாமக கூட்டணி உறுதியான நிலையில் சேலத்தில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் Ramadoss பங்கேற்கிறார். பாஜக பொதுக்கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோருடன் சேர்ந்து Ramadossும் பங்கேற்கிறார். மக்களவை தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி உறுதியை செய்தது பாமக. இந்நிலையில் சேலத்தில் நடைபெறுகிற பாஜக பொதுக்கூட்டத்தில் Ramadoss பங்கேற்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் பாலாஜி இணைகிறார். பாலாஜி, நாளை நடைபெற பாஜக பொதுக்கூட்டத்தில் பாமக நிறுவனரான Ramadoss பங்கேற்கிறார். இந்த கூட்டணி உறுதியான நிலையில இந்த பங்கேற்பு அப்படிங்கிறதும் உறுதியாகி இருக்கு. மேலதிக விவரங்கள் என்னென்ன?
சேலத்தில் வந்து நடைபெற்ற பிரதமர் Modi தலைமையிலான பாஜக பொதுக்கூட்டத்தில் வந்து கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருமே பங்கேற்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தான் தமிழகத்தை பொறுத்தவரையில் வந்து பாமக எந்த கூட்டணி இணைப்பது என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலை வந்த சூழ்நிலையில் இன்று மாலை அதற்கான தீர்வு கிடைத்துள்ளது. பாமகவை பொறுத்தவரையில் பாஜக கூட்டணியில் இணையுள்ளதாக தகவல் வெளியாகி அது வந்து தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் நாளை காலை 6 மணிக்கு அதிகாரப்பூர்வமாக பாமக நிறுவன தலைவர் Ramadoss செய்தியாளர்களை சந்தித்து இந்த அறிவிக்கை வெளியிடுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நாளை பிற்பகல் சேலத்தில் நடைபெறக்கூடிய அந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர் அனைவரும் பங்கேற்குள்ளதாகவும், குறிப்பாக பாமக நிறுவனர் Ramadoss மற்றும் தலைவர் அன்புமணி Ramadoss ஆகியோர் பங்கேற்குள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகிறது. அதே போல டிடிவி தினகரன் மற்றும் OPS உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்பதாக தகவல் வெளியாக சூழ்நிலையில் ஏற்கனவே இந்த பாமக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை பார்க்கும்போது இந்திய ஜனநாயக கட்சி ஏற்கனவே இருக்கிறது. அதே போல புதிய நீதி கட்சி, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இணைந்து ஏற்கனவே கடந்த Modi Chennai வந்தபோது, அதே போல தமிழகத்துக்கு வந்த அந்த பொதுக்கூட்டங்களின் போது இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் மோடியோடு மேடையில் பங்கேற்றார்கள். முதல் முறையாக நாளை இந்த புதியதாக இணைந்திருக்கக்கூடிய இந்த 3 கூட்டணி கட்சி தலைவர்கள் நாளை Modi பங்கேற்கக்கூடிய அந்த கூட்டத்தில் பங்கேற்குள்ளது மிக முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது.
பாலாஜி, கூட்டணி அறிவிப்ப நாளை Ramadoss வெளியிடுவார் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொகுதி நிலவரம் என்னென்ன தொகுதிகளை பாஜகவிடம் கேட்டு பெற பாமக திட்டமிட்டிருக்காங்க, அது பற்றின தகவல்கள் வெளியாகி இருக்கா?
ஏற்கனவே சொன்னது போல பாமகவை பொறுத்தவரையில் இன்று மாலைதான் அந்த கூட்டணி என்பது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் தற்போது தகவலாக இருக்கிற தகவலின் அடிப்படையில் பார்க்கும்போது பாமகவிற்கு பாஜக கூட்டணியில் தர்மபுரி, கடலூர், விழுப்புரம், சிதம்பரம், ஆரணி, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புதூர், சேலம், மத்திய சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு தொகுதி என ஒட்டுமொத்தமாக 10 தொகுதி வந்து வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த தொகுதிகளை பார்க்கும்போது 1-2 தொகுதிகள் வந்து மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும், எனவே ஓரிரு நாளில் அதிகாரப்பூர்வமாக பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் அந்த தொகுதிகள் பிரிக்கப்படும் பொழுது அதன் முழுமையான அந்த பட்டியல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது தொடர்பாக தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் நம்மிடையே இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். பாஜக மற்றும் பாமக கூட்டணி உறுதியாகி இருக்கு. கடைசி நொடி வரை அதிமுக பாமகவுடன் சேர பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டாங்க. அதே மாதிரி பாஜக தரப்புல இருந்தும் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது நடைபெற்றது. இந்த கூட்டணி அப்படிங்கிறது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் நம்ம புரிஞ்சுக்கணும். தைலாபுரம் கணக்கு என்ன சார்?
பாரதிய ஜனதாவுக்கு எங்கு ஓட்டு வங்கி இருக்கிறதோ அங்கு பாமகவுக்கு இல்லை, பாமகவுக்கு எங்கு ஓட்டு வங்கி இருக்கிறதோ அங்கு பாரதிய ஜனதாவுக்கு இல்லை. இந்த கூட்டணியால் இரண்டு தரப்புக்குமே சீட்டளவிலே எந்த லாபமும் கிடைக்காது. ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு சற்று அதிகப்படியான ஓட்டு சதவீதம் கிடைக்கும். அதுதான் இந்த நோக்கமாக எனக்கு புரிகிறது. பாமகவுக்கு 10 தொகுதி என்றால் அவர்களுக்கு இப்போது தேர்தல் ஆணையத்திலே அங்கீகாரம் பெற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, அவர்களது மாம்பழ சின்னத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு. அதற்கு இது ஒருவேளை உதவியாக இருக்கலாம் என்பது அவர்களது கணக்கு. அது பலிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
சார், அதே போல இது அதிமுகவுக்கு பாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
அப்படி சொல்ல முடியாது. காரணம், அதிமுக 40 தொகுதிகளிலும் இப்போது தனித்து போட்டியிடும். இரட்டை இலைக்கென்று ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறது. பாரதிய ஜனதா இது வரைக்கும் நாங்கள் தமிழ்நாட்டில் 2வது பெரிய கட்சி என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் உண்மையில் அது அல்ல என்பது நமக்கு தெரியும். அப்படி என்றால் அதை எடப்பாடி பழனிசாமி எப்படி நிரூபிக்கப் போகிறார்? சீட்டுகளை வெல்வது கடினம். காரணம், திமுக கூட்டணி ரொம்ப வலிமையாக இருக்கிறது. ஆனால் ஓட்டு சதவீதத்தை உயர்த்தலாம். குறைந்தபட்சம் 25-30% ஓட்டு அதிமுகவால் தனித்து போட்டியிட்டு 40 தொகுதிகளில் களங்கண்டு வாங்க முடியுமே ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை உறுதி பெறும். ஒரு வகையிலே அவர்களுக்கு இது ஒரு பிளஸிங் இன் டிஸ்கைஸ் தான். 40 பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு 2 லட்சம் ஓட்டு, 2.25 லட்சம் ஓட்டு வந்தாலே 1 கோடி ஓட்டு வரும். 2 கோடி ஓட்டு நியாயமாக வர வேண்டும். 1 கோடி ஓட்டு வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 4-4.25 கோடி ஓட்டு மொத்தத்திலே பதிவாகும். அதுல 25% மிக எளிதாக வரும். அந்த கணக்கு கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஒரு வகையில் அட்வான்டேஜ் தான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.